அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தினம் தினம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்போ ஆசிரியர் பணி பற்றிய அறிவிப்பு ஒவ்வொரு நாளும் ரொம்ப ஆவலாக வருடக்கணக்கில் எதிர்பார்த்துட்ருக்கோம். பல பிரச்சனைகளில் போய்கிட்டுருக்கு நிலவரம், சரிங்களா? இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இப்போது இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா எப்படி பார்த்தாலும் தினம் தினம் நமக்கு வரக்கூடிய செய்தி மிக விரைவில் விரைவில் அப்படின்னு தான் வந்துட்டுருக்கோம். ஆனால் விரைவில் அப்படின்னு நீளமாக போய்கிட்டுருக்கு. நண்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணியில் ஏதாவது ஒரு பணியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விரைவில் அப்படிங்கிற வார்த்தையை நம்பி அந்த வேலையை விட்டுறாதீங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப சிரமப்படுவீங்கன்ற ஒரு விழிப்புணர்வாக தான் சொல்கிறேன். விரைவில் தான் இந்த மாதம் சிலபஸ் வந்துடும், இந்த மாதம் எக்ஸாம் வச்சுருவாங்க, இந்த மாதம் போஸ்டிங் போட்டுருவாங்க, அல்லது இந்த நேரடியாக தேர்வு இல்லாமலே உடனடியாக அடுத்த மாதம் போஸ்டிங் போட்டுருவாங்க, எனக்கு கன்ஃபார்மு அப்படின்னு சொல்லிவிட்டு யாரெல்லாம் இந்த செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையை விட்டு நிற்கிறீங்களோ கடுமையான கஷ்டத்துக்கு ஆளாகுவீங்க, சரிங்களா? விரைவில் விரைவில் மிக விரைவில் ரெடி ஆகிக்கிட்டு அப்படிங்கிற செய்தி வந்ததுன்னா அது என்றைக்கு வருதோ அன்றைக்கி தான் நிஜம். அது வரைக்கும் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்லிக்கிறது நண்பர்களுக்கு என்னென்னா, ஏதாவது ஒரு பணியை செஞ்சுக்கிட்டு இருந்து இதை நம்பி பணியை இழக்காதீங்க, உங்களை குடும்ப சூழல் கடுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வான ஒரு தகவலை சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய நண்பர்கள் நிறைய இந்த விரைவில்ன்ற வார்த்தையை நம்பி ரொம்ப வேலையை விட்டு நின்றுட்டு சிரமப்படுறாங்க. நம்மளும் அவங்க சொல்கிறத வச்சு தான் அந்த செய்தியை நம்ம அப்படியே போடுறோம். விரைவில் இந்த ரெடி ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்மளும் சேனலில் வீடியோ போட்டிருக்கோம் நிறையவே, சரிங்களா? அதனால் நீங்கள் பணியை விட்டுட்டு நின்றுட்டிங்கன்னா கடுமையான கஷ்டத்துக்கு ஆளாயிடுவீங்க. நான் ஒரு விழிப்புணர்வாக சொல்கிறேன். தயவு செஞ்சு எத்தனை விரைவில் நியூஸ் வந்தாலும் சரி, அவங்க சொன்னாலும் சரி, நீங்கள் உறுதிப்பட நம்ப வேண்டான்றதை சொல்கிறேன். எனக்கு என்னவோ இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய தகவல் 100% இன்னொரு போட்டித் தேர்வு இருப்பதற்கான வாய்ப்பு மிக குறைவு. ஏன்னா இன்ன வரைக்கும் அடுத்த மாதம் நோட்டிஃபிகேஷன்னா இந்த மாதம் சிலபஸ் இப்போதைக்கு விட்டுட்ருக்கணும். அவங்க இன்ன வரைக்கும் TRB வெப்சைட்டில் சிலபஸ் இன்னும் விடலை, சரிங்களா?
ஆக யோசிக்கிறாங்க. சரிங்களா? கண்டிப்பாக 100% போட்டித் தேர்வு இருப்பதற்கான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறது தான் தெரியுது. ஆனால் மதில் மேல் போன மாதிரி எப்போ வேணால் எப்படி வேணால் மாறலாம். சரிங்களா? எனக்கு இப்போதைக்கு இருக்கிற நிலவரப்படி இன்னொரு தேர்வு வைக்க வாய்ப்பில்லை அப்படின்னு தான் தோணுது. உங்கள் கருத்தை தெரிவிங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, மற்ற போட்டித் தேர்வுகளில், அதாவது TNPSC ஆகட்டும், TNSURB police exam ஆகட்டும், அடுத்த மாதம் நோட்டிஃபிகேஷனை இந்த மாதம் சிலபஸ் ரெடி பண்ணி விட்டுறாங்க. ஆனால் இதில் வந்து ரொம்ப டிலே ஆகிறதுக்கூடிய காரணம் இன்னொரு தேர்வு வைப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. நன்றி நண்பர்களே.